அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் கருணையால் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் புனிதமிக்க ரமலானுடைய ஒரு மாதத்துடைய ஃபர்தான தொழுகை, ஃபர்தான நோன்பு, ஃபர்தான ஜக்காத், மூன்று ஃபராயிசுகள் ஒரு மாதத்தில் நிறைவேற்றப்படுகின்றன என்று சொன்னால் அது ரமலானாகத்தான் இருக்கிறது. எந்த மாதமும் அப்படிப்பட்ட ஒரு மாதம் இல்லை. மூன்று கடமைகள் நிறைவேற்றப்படுகின்ற அடிப்படை கடமைகள் ரமலான்ல மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். ஒன்று தொழுகை, இன்னொன்று நோன்பு, மூன்றாவது ஜக்காத். பெரும்பாலும் கொடுக்கின்றவர்கள் முன்னதாகவே ரமலான்ல கொடுத்துருவாங்க, மசாயில் தெரிஞ்சவங்க. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? அப்படிப்பட்ட ஒரு புனிதமிக்க ரமலான் நம்மை விட்டு சென்று விட்டது என்ற ஒரு கை சேதம் நமக்கு இருந்தாலும் அல்லாஹு தஆலா இன்றைய தினத்தை நமக்கு தந்திருக்கின்றானே, இந்த பெருநாளுடைய நாளுடைய பெயரே ஈதுல் ஃபித்ர் என்று சொல்வார்கள். ஃபித்ர் என்று சொன்னால் நோன்பை முறிப்பது என்பது அர்த்தம். ஃபித்ர் என்ற வார்த்தையிலிருந்து தான் இஃப்தார் என்ற வார்த்தை வெளியானது. இஃப்தார்னா தெரியும் உங்களுக்கு, இஃப்தார் கா வக்த் ஹோ சுக்கா ஹை, லிஹாதா ரோஜா ரோஜா கோல் லீஜியே. 29 நாள் கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு யாராவது நோம்பு வைத்தால் ஆஜ் கா தின் கோई रोजा रखेगा वो ऐसा ही है जैसा कुछ हराम किया है. रोजा रखना हराम है. நோன்பு வைப்பது இன்று ஹராமாக இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? நல்ல உணவை முடிந்த அளவிற்கு நம்முடைய குடும்பத்துக்கு தரணும், நம்முடைய உறவினர்களுக்கு தரணும், நமக்கு தெரிந்தவங்களுக்கு தரணும். எனவே தான் அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாலீம் என்னவென்று சொன்னால் சதகத்துல் ஃபித்ர். ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் கடமையாக்கினார்கள் சதகத்தல் ஃபித்ரி ஐ ஜகாத்தல் ஃபித்ரி மின் ரமதான. ஃபித்ராவுடைய சதகா அது கடமை. சிலர் தானியமாக கொடுப்பார்கள், சிலர் அதற்கான விலையை கொடுப்பார்கள். ஆனா நம்முடைய பழக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் குறை சொல்லக்கூடிய நோக்கத்துல சொல்லல, பல பேர் கேட்ட கேள்வியில 75 ரூபாய் ஆகுறது, 90 ரூபாவா ஆகுது. 75 ரூபாய்க்கு சதக்கத்துல் ஃபித்ருன்னு சொன்னா அது கொடுக்குறவங்களுக்கும் ஒரு மனசாட்சி இருக்குன்னு ரசூல்லா கொடுப்பாங்க பேரித்த பழத்தை. அதோடைய விலை என்ன தெரியுமா? 850 ரூபா. நான் தோராயமா சொல்லல, ஆம்பூருடைய ஃபத்வாவே அதுதான். ஆம்பூர்னு இல்லை, உலமாக்களுடைய ஃபத்வாவே இதுதான். ரசூலுல்லாவுடைய சதகத்துல் ஃபித்ர் என்ன? 850 ரூபா செலவான தமர் கஜூர் பெரித்த கனி. இல்ல கிஷ்மிஷ் தருவாங்க. கிஷ்மிஷ் தெரியுமா? நம்ம தூவோம், இனிப்புல மட்டும் தூவோம். அது ரசூலுல்லாஹ் சதகத்துல் ஃபித்ராவே கொடுப்பாங்க. அதோடைய விலை என்ன தெரியுமா? ஒரு சதக்கா சொல்றேன், 900 ரூபாய். மற்ற தானியங்கள் கொடுக்கும் பொழுது அதோடைய விலை என்ன என்று சொன்னால் இன்றைய காலத்து விலை 250 ரூபா. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மூணுலையுமே நம்ம இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 99.99% மக்கள் இந்த மூன்றிலையும் இருக்காங்களான்னா நீங்களே முடிவு சொல்லுங்க, நான் சொல்லல. அங்க போடப்பட்ட அளவு உண்மையான அளவு, அது குறைஞ்சபட்சம்தான். அதனாலதான் நம்ம சொல்றது எவ்வளவு அதிகமாக கொடுக்கின்றோமோ அது ரெண்டு பலனை தரும். ஒன்று தொமத்தல்லில் மசாக்கீன், ஏழை எளியோர்களுக்கு உணவு, இது ஹதீசுடைய வாசகம். இரண்டாவது துஹ்ரஸ்ஸியாம், நம்முடைய நோம்புல குறை இருக்கும் இல்லையா? குறை இருக்காதா? நோம்பு திறக்கிறதுல குறை இருந்திருக்கலாம், நோம்பு வைக்கிறதுல குறை இருந்திருக்கலாம், நேரங்கள்ல குறை இருந்திருக்கலாம், எவ்வளவோ இருக்குது. தெரியாம போய் சொல்லியிருக்கலாம். புறம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. புறம் தான் நம்முடைய கேரக்டரா ஆயிட்டு இருக்குது, எல்லாருடைய கேரக்டர் பெரும்பாலும். இந்த குறைகளை நிவர்த்தி செய்யறதற்காக இந்த சதக்கத்துல் ஃபித்ர் பயன்படும். சரி, சதக்கத்துல் ஃபித்ர் யார் சார்பா கொடுக்கணும்? இது ஒரு சந்தேகம். ஏன் சார்பா ஒண்ணு கொடுத்தா போதுமா அப்படின்ற பல பேருக்கு வருஷ வருஷம் சதக்கத்துல் ஃபித்ர்ல பிரச்சனை வருது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்து சதக்கத்தல் ஃபித்ரி, சதக்கத்துல் ஃபித்ர கொடுங்க. அம்மன் தமூனூன, யாருக்கெல்லாம் நீங்கள் உணவு கொடுப்பது உங்கள் மீது கடமையோ பொறுப்போ அவர்கள் சார்பாக.
இந்த ஹதீஸ் தாரு குத்துனில இருக்குது, அதே மாதிரி பைஹக்கில இருக்குது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. சதகத்துல் ஃபித்ர் கிஸ்கே லியே தேனா है, किन लोगों के लिए देना है, किन लोगों की तरफ से देना है? अम्मन तमूनून, जिन लोगों को पालना तुम्हारी जिम्मेदारी है उनके तरफ से भी सदक़तुल फित्र दो। புரிஞ்சுங்களா? समझ में आया? उलमा लिखते ही अगर किसी को इतनी ताकत ना हो, யாருக்காவது இவ்வளவு சக்தி இல்லை, ஏன்னா வீட்டில் ஒரு 4 பேர் 4 குழந்தை இருக்கும், 4 குழந்தை அவர் மேல பொறுப்பு, வீட்டில் வேலைக்காரங்க இருப்பாங்க, அந்த காலத்துல அடிமையெல்லாம் இருந்திருக்காங்க. இன்னொன்னு சொல்லவா, அந்த காலத்துல அடிமை இருந்தாங்க இல்லையா, அந்த அடிமையில மறுப்பாளர் அடிமை இருப்பாரு முஸ்லிம் கீழே. புரிஞ்சா புரியலையா? காபீர் அடிமை இருப்பாரு முஸ்லிம் கீழே. இவர் வற்புறுத்த முடியாது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு வற்புறுத்த முடியுமா? முடியாது. அவர் சார்பா சதகத்துல் ஃபித்ர் கொடுங்க. யார் சார்பா? ஒரு ஹிந்து சார்பாக, ஒரு கிறிஸ்தவ சகோதர சார்பாக, ஒரு யூதர் உங்களுக்கு கீழே இருந்தார்னா அவர் சார்பாக. அந்த காலத்துல இது அடிமை வாங்குற பழக்கம் இருந்துச்சு. ஒரு அடிமைக்கு 2 முதலாளி இருப்பாங்க, 2 பேர் சேர்ந்து ஒரு அடிமையை வாங்கியிருப்பாங்க. இப்ப சதகத்துல் ஃபித்ர் யார் தருவா? இவரும் தரணும், அவரும் தரணும். ஐ மீன் 2 பேரும் சேர்ந்து தரணும். ஒரு சதகத்துல் ஃபித்ரு 900 ரூபாய் ஒரு சதகத்துல் ஃபித்ருன்னு சொன்னா இவர் 450 ரூபா, அவர் 450 ரூபா. 250 ரூபா சதகத்துல் ஃபித்ருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சதகத்துல் ஃபித்ர் சொல்றேன், இவர் 125 ரூபா, அவர் 125 ரூபா தரணும். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப சொல்லப்படுது என்னன்னா, எல்லாரும் கஷ்டமாயிருங்க, எல்லாரும் சார்பா கொடுக்கும் பொழுதுன்னு சொன்னா அந்த மாதிரி கஷ்டம் வந்துருச்சு, அந்த அளவு சக்தி இல்லை அப்படின்னு சொன்னா யாருடைய சதகத்துல் ஃபித்ரை முன்னதாக கொடுப்பது? பிள்ளைகளுடைய சதகத்துல் ஃபித்ர் முன்னதாக கொடுங்க, அதுக்கு பிறகு மனைவியுடைய சதகத்துல் ஃபித்ர் கொடுங்க, அதுக்கு பிறகு அடிமைகளுடைய சதகத்துல் ஃபித்ர் கொடுங்க. यानी अगर कोई बंदा जिस पर ज़कात फ़र्ज़ है, सदक़तुल फित्र फ़र्ज़ है, अदा नहीं किया, जिंदगी भर वो बाकी रहेगा। காலம் முழுக்க அது ஒரு கடனாக இருக்கும், பொறுப்பாக இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சதகத்துல் ஃபித்ர் எப்ப ஃபர்தாவும் தெரியுமா? நேற்று சூரியன் மறைந்ததிலிருந்து என்று ஒரு ரிவாயத் இருக்குது. அதாவது கடைசி நோமுடைய சூரியன் மறைவுக்கு பிறகு யாரெல்லாம் இருக்கிறோமோ அவங்க சார்பா தரணும் ஒரு ரிவாயத்தின்படி. இன்னொரு ரிவாயத்தின்படி இன்று காலை சுபு சாதிக்ல யாரெல்லாம் ஹயாத்தா இருக்காங்களோ அவங்க தரணும். இதுதான் கடமையான கூடிய நேரம். பிஃபோரா தரலாமானா தரலாம், ஆஃப்டர் சுபு சாதிக்கு பிறகு தரலாம்னா தரலாம். நேற்று குருபே ஆஃப்தாப் சூரியன் மறைந்த பிறகு கொடுத்திருக்கலாம்னா கொடுத்திருக்கலாம். எதற்கு முன்னாடி கொடுக்கணும்? பள்ளிவாசல்ல அல்லது ஈதுகால ஈது தொழுகை தொழுவதற்கு முன்னாடி கொடுக்க வேண்டியது சுன்னத்து. கொடுக்கலன்னு சொன்னால் பொறுப்பாவே இருக்கும், போயிட்டு கொடுக்கணும். இதுல நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குதெல்லாம் நல்லடியார்களே, பெரியோர்களே. ரசூலுல்லாஹ் ஈத்காவுக்கு போறாங்க. போகக்கூடிய நேரத்துல ஒரு ஏழை பிள்ளை, யதீமான பிள்ளை அழுது கொண்டு இருந்தான். நபி அவர்கள் போய் விசாரிச்சார்கள். இமாமுல் அம்பியா, நபிமார்களுக்கு இமாம் அவர்கள். அவருக்கு மேல நிர்வாகமும் கிடையாது, அவாமும் கிடையாது, கவாசும் கிடையாது, யாரும் கிடையாது, அல்லாஹ் மட்டும்தான். ரசூலுல்லாஹ் से आगे कौन है? सिर्फ अल्लाह है और कोई जात नहीं है। वैसी जात। ईद का टाइम हो चुका है। ஈத்காவுக்கு போறாங்க. வழியில ஒரு பையனை பார்க்கறாங்க, ஆடை இல்லாத கிழிஞ்ச ஆடையோடு இருக்கிறான். என்னன்னு கேட்டாங்க. இந்த யுத்தத்துல என்னுடைய தந்தை இறந்து விட்டார், ஷஹீத் ஆயிட்டார், எங்க அம்மா வேற நிக்கா பண்ணிட்டாங்க, எனக்கு ஆள் இல்லை யா ரசூலல்லாஹ். யதீம், விதவை, விதவைகளை பார்க்க வேண்டும், அனாதைகளை பார்க்க வேண்டும், ஏழைகளை பார்க்க வேண்டும், புக்கராக்களை பார்க்க வேண்டும், மிஸ்கின்களை பார்க்க வேண்டும். உறவுல இருக்கக்கூடியவங்களை பார்க்கணும். முதல்ல உறவுல இருக்கக்கூடியவங்களை பார்க்கணும். ரசூலுல்லாஹ் ஈத்காக்கு போகல, அந்த குழந்தையை அழைத்து சென்று வீட்டுக்கு சென்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அந்த குழந்தையை குளிப்பாட்டுங்க, நல்ல ஆடையை கொடுங்க, நல்ல உணவை கொடுங்க, அதுக்கு பிறகுதான் நான் ஈத்காவுக்கு போவேன்னு சொன்னாங்க. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ரமலான் முழுக்க நம்முடைய தொழுகைகள், நம்முடைய ஜக்காத்தாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், நோம்பாக இருக்கட்டும், தராவியாக இருக்கட்டும், வித்ராக இருக்கட்டும், கியாமுல் லைல், இந்த பள்ளியில அந்த பள்ளியில அந்த வீட்டுல இந்த வீட்டுல அந்த நிஸ்வான்ல இந்த நிஸ்வான்ல அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே போலாம். ஷவ்வால் இன்னைக்கு 1, இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஜொஹர் மிஸ் ஆகுமோ தெரியல, அல்லாஹ் தான் அறிவான். கேட்டா ஷைத்தான் ரிலீஸ் ஆயிட்டான். அதுல ஷைத்தான் ரிலீஸ் ஆயிட்டா நீ ஏன் ஷைத்தானா மாறுற? शैतान रिलीज हुआ तो हम क्यों शैतान मानना है, होना है।
நமக்கும் ஷைத்தானுக்கு தாங்க சண்டை. ஹமாரா துஷ்மன் ஷைத்தான் ஹே, நம்முடைய எதிரி ஷைத்தான். அவர் ரிலீஸ் ஆனா என்ன, ஆவாட்டி என்ன, அவன் இருந்தா என்ன, செத்தா நமக்கு என்ன தெரியுமா உங்களுக்கு? சூரியன் உதயமாகும் போது அவன் நிப்பானாங்க, ஹதீஸ்ல இருக்கு. அவன் வேலை தேவையா அந்த வேலை? ஏன்னா சில பேர் சூரியனை வணங்குவாங்க, பார்த்துட்டு சூரிய பகவானே அப்படின்பாங்க. நான் யாரையும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, அது ஷைத்தானை வணங்குற மாதிரி. அல்லாஹ்வை தவிர்த்து யாரெல்லாம் எதையெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் ஷைத்தான் உடன் பிறப்புகள் என்று தௌராத் சொல்கிறது, இன்ஜீல் சொல்கிறது, ஜபூர் சொல்கிறது, குர்ஆன் சொல்கிறது. இது 4 கிதாப் தான் இறை வேதம். ஹதீஸ் இதற்கு விளக்கமாக இருக்கிறது. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க ரமலான்ல ஒரு புனிதர்களாக நாம் திகழ்ந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம். 3 மணிக்கு எந்திரிக்கிறது, கியாமுல் லைல் தொழுகிறது, அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு பயிற்சி மாதம். வருகின்ற 11 மாதங்களை நாம் கடைபிடிக்கணும். எங்க வேணா இருங்க, ஸுஹருடைய நேரத்துல பள்ளி பக்கத்துல இருக்குது, தொழுதுக்குங்க. எந்த பள்ளியில தொழுறது முக்கியம் இல்ல, தொழுவுறது முக்கியம். அதனாலதான் இந்த உம்மத்திற்கு எங்கேயும் தொழுகலாம். பிளைட்ல தொழுவுறவங்களை பார்த்திருக்கோம், ஹார்பர்ல தொழுவக்கூடியவங்களை பார்த்திருக்கோம், ஏர்போர்ட்ல, அதே மாதிரி ட்ரெயின்ல. ஒரு ஃபாதர் சொல்றாரு, என்கிட்ட வீடியோ இருக்குது, பார்த்திருப்பீங்க நீங்களும். ஒரு முஸ்லீம், எந்த உண்மையான முஸ்லீம் எந்த இடத்துலையும் தொழுகையை விட மாட்டான். துண்டை விரிப்பா தொழுதுருவான், எது மேற்குன்னு பாப்பான் தொழுதுருவான். தொழுகை அசலானது சோதர்களே. தொழுகைக்கான ஒரு பயிற்சி மாதம் தான் ரமலான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், 1 மணி நேரம் இன்னைக்கு தராவி தொழு வச்சா தொழ முடியுமா? உண்மையாவே தொழ முடியாது. எனக்கு அனுபவம் இருக்குது. அனுபவம் இருக்குதுன்னா எங்கேயா தொலை வச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஷவ்வால்ல துல்காய்தால தராவி கிறுக்கு பிடிச்சி போறதுக்கு இமாம்னு நினைக்காதீங்க. வீட்டுல போய் என்ன பண்ண, ஜோஷ்ல வீட்டுல போய் பெருநா நைட்டு சும்மா சுண்ணத்தான தொழுலாமேன்னு நினைச்சு ஆரம்பிச்சுட்டேன். தராவி மாதிரி தொழுலாம் இல்ல, சாதாரண சுண்ணத்து 4 ரக்காத்துக்கு மேல போக மாட்டேங்குது. வீட்டுல சொல்றாங்க, சரி டைம் ஆயிரும். எனவே ரமலானுடைய மகிமையே வேற. எத்தனை பேருக்கு தக்பீரை தஹ்ரீமா கிடைச்சிருக்கு ரமலான்ல? பதர்ல பாருங்க, நான் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துருவாங்க. இதை கடைபிடிக்கணும். கடைபிடிக்கணும்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முடிந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு தொழுகை பேணுதலாக தொழுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் திரும்ப திரும்ப சொல்றது நடமாடும் மதரசா தாவத்து தப்லீகுடைய வேலை. இல்ல மாற்று கருத்துலாம் யாருக்குமே கிடையாது. என்னுடைய கருத்து என்ன, பெரும்பாலும் சொல்றது என்ன, அதுல இருந்துகிட்டு நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அந்த உசூலோடன், அந்த பெரியோர்களுடைய பாதையோடன் ஹாஃபிஸாகணும், ஆலிமாகணும், குர்ஆன் ஹதீஸை விளங்கணும் என்பதுதான் என்னுடைய ஆசையை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை. அதனால்தான் நான் சில விஷயங்களை உணர்ச்சி வசப்பட்டு சொல்வேனே தவிர இதுக்கு எதிரான கருத்துலாம் யாருக்குமே கிடையாது. எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியவர்களே, मोहतरम बुजुर्ग दोस्तों, पूरे रमज़ान में हमारा नमाज फौत नहीं हुआ है, तकबीर तहरीमा सब पढ़े ही, लिहाजा हम क़ियामुल लैल तहज्जुद पढ़े ही, ये कंटिन्यू करना चाहिए, मुवाज़बत करना चाहिए, इस्तिकामत से हर महीना हमारे लिए रमज़ान है, इबादत के लिए हर रात शब कदर है। अगर हम इसको अपना लेंगे तो ज़रूर बिज़रूर जिस मकसद के लिए अल्लाह ने रमज़ान ने हमको नसीब किया है वो हमें कामयाबी का रमज़ान बन जाएगा इंशाअल्लाह, कर लेंगे। தெரியுது தெரியுது, 30 ஆயிடுச்சா ஏன்டா கத்துற அப்படின்னு தெரியுது. என்ன செய்யறது பாருங்க, நானும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு வர்றது தான். ஒன்றும் சொல்ல மாட்டார், ஒரு ரெண்டு லைன் சொல்லுவேன், மறுபடியும் தூக்கி வச்சுக்குவா, ஜும்மால பார்த்துருவேன். இதுல வர கேள்வி வந்துடும் நமக்கு, ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது பேசுறதுன்னு சொல்லி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா பல பள்ளியில பார்த்தீங்கன்னா 7, 7:30 அந்த ஆம்பூர் விஷாரம், இங்கேயும் சில இடங்கள்ல எந்த அளவுக்கு சீக்கிரம் தொழுவுறதும் நல்ல விஷயம் தான். நபிசாஸ்தில் வந்து பஜர் தொழுதுட்டு அப்படியே போய் தொழ வைப்பாங்க. நான் இதை சொன்னேன்னு வச்சுங்க புதுசா வந்துட்டான்டான்றாங்க. அவுது பில்லா. அதே மாதிரி எல்லாரும் சேரணும் இல்லை வெளியே. जो ऊपर जगह ना हो, बाहर हसीर है, बाहर हसीर डाल सकते हैं। மேலே உள்ள முசல்லிகளுக்கு இடமில்லை என்று சொன்னால் அப்படியே கீழே இறங்கி வந்துருங்க. இன்ஷா அல்லாஹ் தொழுகையுடைய நிய்யத் சொல்லப்படும் ரெண்டு மொழியில, அதுக்கப்புறம் தொழுகை ஆரம்பிச்சிடலாம். தயவு செய்து மேலே இடமில்லாத முசல்லிகள் பள்ளிக்கு வெளியே பாய் இருக்குது, அதை போட்டு சஃப்ல நின்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். देखो, ईद की नमाज की नीयत 2 रकात ईद उल फित्र की नमाज वाजिब नमाज अल्लाह के वास्ते पढ़ता हूँ, 6 जायद तकबीरों के साथ इस इमाम के पीछे किबले की तरफ मुंह करके अल्लाह के लिए। सबको मालूम है ना ईद की नमाज का तरीका, फिर क्यों बोलूं? कभी कभी क्या होता मालूम, मैं बोल देता हूँ, मैं कंफ्यूज हो जाता हूँ या गलती कर डाला तो पहले उनको बोलो भाई, ऐसा बोलेंगे।
कभी कभी है ना, एक साल के बाद होता है ना इसलिए।
ठीक है ठीक है, एक साल के बाद आए तो अल्लाह को भूल जाएंगे क्या?
अल्लाह को मैंने जो।
परमानेंट नहीं है।
ठीक है ठीक है, मौत वैसा नहीं आएगी, एक साल के बाद मौत आएंगी नहीं। देखिए, अल्लाह अकबर बोलकर जो सोने वालों के लिए जगाने के लिए तरीका है, लेकिन इसलिए जगा दिया। अल्लाह अकबर बोलकर दोनों हाथ कानों तक उठाकर क्या करना? बांध लेना, छोड़ देना? बांध लेना। ठीक है, क्या पढ़ना? सना पढ़ना। सना में सना बोलना जरूरी नहीं है, बोले तो गलती नहीं है, क्योंकि सना भी अरबी वर्ड है। सना अल्लाह की तारीफ का माना है। सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक। நிய்யத்திலேயே கால் மணி நேரம் ஆக்கிடுவான் போலுக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, இன்ஷால்லா முடிச்சிடுறேன். उसके बाद फिर अल्लाह अकबर बोलकर कानों तक हाथ उठाकर बांध लेना, छोड़ देना, छोड़ देना। कितने बार? दो बार। दो बार छोड़ देना, तीसरे बार बांध लेना। समझ गए? बकिया नमाज पहली रकात दूसरी नमाजों के साथ पढ़ लेंगे। दूसरी रकात में अलम सूरा और दूसरी आयतें या और सूरत पढ़ने के बाद रुकू से पहले कितने तकबीर बांधना? 3 बार। कानों तक हाथ उठाकर छोड़ देना। अल्लाह अकबर, अल्लाह अकबर, अल्लाह अकबर। अब चौथी तकबीर वो रुकू की तकबीर, रुकू की तकबीर में हाथ नहीं उठाएंगे, अल्लाह अकबर, रुकू चले जाएंगे। समझ गए? ठीक है। அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நியத் இவ்வாறு செய்து கொள்ளுங்கள். 2 ரக்கா ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை 6 அதிகப்படியான தக்பீருடன் இந்த இமாமை பின்தொடர்ந்து கிப்லாவை முன்னோக்கி அல்லாவிற்காக தொழுகிறேன் என்று நியத் செய்து கொள்ளவும். வாஜிப் நமாஸ், வாஜிப் தொழுகை. முதல் தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி காது வரை கையை உயர்த்தி கட்டிக்கொள்ளவும், சனா ஓதவும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக். அதற்கு பிறகு 3 தக்பீர் சொல்லணும். மொதல் 2 தக்பீர்ல காது வரை கையை உயர்த்தி விட்டுடணும். மூணாவது தக்பீர்ல காது வரை கையை உயர்த்தி கட்டிக்கொள்ளணும். புரிஞ்சுங்களா? புரியலையா? 4-5 பேர் தான் தமிழ்காரங்க இங்க இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு கீழே. புரிஞ்சுங்களா? முதல் ரக்காத் மற்ற தொழுகையை போன்று நிறைவேற்றுவோம். இரண்டாவது ரக்காத்துல அல்லம் சூராவும் துணை சூறாவும் ஓதுன பிறகு ருக்குவுக்கு முன்னாடி 3 முறை தக்பீர் சொல்லி காது வரை கையை உயர்த்தி விட்டுறணும். நாலாவது தக்பீர்ல அது ருக்குடைய தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்வோம். ருக்குடைய தக்பீர்ல கையை உயர்த்துவோமா? இல்ல இல்ல, ருக்குவுக்கு போயிருவோம். புரிஞ்சுங்களா?
இன்ஷா அல்லாஹ் ஒரு நிமிஷம். சஃப்பு जो ऊपर में जगह जिसको खाली ना हो वो नीचे आ जाए, मस्जिद के बाहर जगह खाली है. மேலே உள்ள முசல்லிகள் யாருக்கு இடம் இல்லையோ அவர்கள் பள்ளிக்கு வெளியே வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். आखिरी सफ में जो है वो बताइए कि सफ सही हो गया. கடைசி சஃப்ல உள்ளவங்க சொல்லுங்க பாருங்க, கை உயர்த்தி சொல்லுங்க, சஃப் சரி செஞ்சிட்டீங்களா? வெளியே உள்ளவங்க சஃப் சரி ஆயிடுச்சா? बरोबर.
आशु डाल रहा है।
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى. إن الذين لا يؤمنون بالآخرة ليسمون الملائكة تسمية الأنثى وما لهم به من علم إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فأعرض عما تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا ذلك مبلغهم من العلم. إن ربك هو أعلم بما ضل عن سبيله وهو أعلم بمن اهتدى. ولله ما في السماوات وما في الأرض ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.